தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆகஸ்ட் மாதம் இருபத்தாறாம் தேதி அன்று உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திலிருந்து ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் பூமிகாரகரான மங்களக்காரரான செவ்வாய் நுழைகிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் காரணமாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்கள் அதிர்ஷ்டயோகங்கள் என்னென்ன என்று துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆழமாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் பனிரெண்டாமிடமான செலவுஸ்தானத்திற்கும் செவ்வாய் பகவான் அதிபதியாக இருக்கிறார். விரயாதிபதியாகவும் பஞ்சமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானத்திற்குள் நுழைவது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான நல்லபல அதிர்ஷ்டங்களையும் வளர்ச்சிகளையும் யோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது. செவ்வாயை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவானுக்கு நட்புகிரகமாக கருதப்படுகிறார். எனவே உங்களுடைய தனுசு ராசிக்கு மிகவும் சகாயமானவராக திகழ்கிறார். இப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் வருவதால் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை முன்னேற்றங்களை மிகச்சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். நவகிரகங்களிலேயே வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக செவ்வாய் கருதப்படுகிறார். அப்படிப்பட்ட செவ்வாய் கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது மிகப்பெரிய அளவிலான சவால் நிறைந்த காரியங்களை கூட மிகவும் எளிதாக செய்து முடிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த ஆற்றல் பெற்ற ஒன்றாக கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட செவ்வாய் உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதங்களில் தன்னுடைய தாக்கத்தை ஏற்படுத்துகிறார். ஏனெனில் மங்களகாரகன் பூமிகாரகன் உத்வேககாரகன் சகோதரகாரகன் என பல்வேறு வகைகளான பணிகளில் தன்னுடைய அதிகாரத்தையும் ஆளுமையையும் செலுத்தக்கூடிய கிரகமாக செயல்படக்கூடியவர். இப்போது தனுசுராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் செவ்வாய் நுழைந்து இருப்பதால் பல்வேறு விதங்களான நன்மைகள் உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக செவ்வாய் எடுத்துக்காட்டுகிறார். மேலும் நவகிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான உங்களுடைய ராசியின் அதிபதியான குரு மற்றும் வலிமை வாய்ந்த சனி போன்ற கிரகங்களுக்கு அடுத்த சிறப்பு பார்வைகளை கொண்ட கிரகம் எது என்றால் அது கண்டிப்பாக செவ்வாய் மட்டும்தான் என்று கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட ஆற்றலும் சிறப்பு பார்வைகளையும் கொண்ட செவ்வாய் பல்வேறு விஷயங்களில் தன்னுடைய தாக்கத்தை அதிகாரத்தை ஆளுமையை செலுத்துவதோடு மட்டுமில்லாமல் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்வையிடுகிறார். இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பகவானின் பார்வை தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மராசிக்குள் விழுவது பல்வேறு விதங்களில் புதிய சொத்துக்களை அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான உருவாக்குவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார்.
சுப நிகழ்வுகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் தாமதங்கள் தடைகள் மிகப்பெரிய அளவில் நீங்குவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் சொத்து நிலம் வீட்டுமனை வீடு வண்டிவாகனங்கள் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை செவ்வாய் பகவான் அள்ளிக் கொடுக்கிறார். மேலும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்தை செவ்வாய் பகவான் தன்னுடைய எட்டாம் பார்வையால் அஷ்டம பார்வையால் வலுவாக பார்வையிடுகிறார். செவ்வாய் தன்னுடைய எட்டாம் பார்வையான அஷ்டம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தை பலப்படுத்துவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான அஷ்டம பாதிப்புகள் அடித்து நொறுக்கப்படுகிறது. கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான விஷயங்களால் ஏற்பட்டு வந்த சிரமங்கள் சிக்கல்கள் மன உளைச்சல்கள் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் குறைந்து மறையக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற நிதி சார்ந்த நெருக்கடிகளை சிறப்பான முறையில் கையாளுவதற்கான யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது என்பதை செவ்வாய் பகவான் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் தன்னுடைய பார்வையால் உறுதி செய்கிறார். மேலும் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானத்தை செவ்வாய் பகவான் பலமாக பார்வையிடுகிறார். செவ்வாய் பகவான் கர்மஸ்தானத்தை பலப்படுத்துவதால் தொழில் ரீதியாக இந்த காலகட்டத்தில் புதிய வாய்ப்புகள் மிகச் சிறப்பாக அமைவதற்கான யோகங்கள் உண்டு. உங்களுடைய தொழில் சார்ந்த லாபங்களை உயர்த்திக் கொள்வதற்கான அருமையான காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் அமைவதற்கான யோகங்கள் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை தீர்க்கமாக செவ்வாய் உறுதி செய்கின்றார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் மிகவும் வீரியம் நிறைந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. எனவே உங்களுடைய குடும்பத்திற்கு தேவையான அனைத்து விதமான வசதிகளும் குடும்பத்தை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக கிடைக்கிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண்விரய ஆடம்பர செலவுகளை குறைப்பதற்கான யோகங்கள் உருவாகியுள்ளது. இந்த தருணத்தில் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆனந்தமும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான காரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான யோகங்கள் மிகவும் பலமாக கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் இதுவரையில் உங்களுக்கு இருக்கின்ற உடல் உபாதைகள் தீராத நோய்கள் அனைத்தும் தீர்ந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடைவதற்கான யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்களையும் வாய்ப்புகளையும் செவ்வாய் பகவான் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மேலும் இந்த காலகட்டத்தில் எளிய மருத்துவ சிகிச்சையின் மூலமாக நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான உடல் ரீதியான பிரச்சனைகளும் விலகுவதற்கான யோகங்கள் பலமாக கிடைக்கிறது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் திருமண வயதிலிருக்கக்கூடிய தனுசுராசி தனுசுலக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் வரன் தேடுவதிலிருந்து கொண்டிருந்த தடைகள் தாமதங்கள் விலகி திருமண தோஷங்கள் விலகி நல்ல வரன் அமைந்து திருமண பேச்சுவார்த்தைகளில் வெற்றி கிடைத்து திருமணம் கைகூடுவதற்கான யோகங்கள் உண்டு.
காதலித்துக் கொண்டிருக்கும் தனுசுராசி தனுசுலக்னம் காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து பெற்றோர்களின் சம்மதமும் கிடைத்து காதல் திருமணம் கைகூடுவதற்கான யோகங்களும் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் வெகுகாலங்களாக ஒரு குழந்தை இல்லையே என்று கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கின்ற தனுசுராசி தனுசுலக்னம் தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்களும் பலமாக கிடைக்கிறது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கர்மகாரகராக இருக்கக்கூடிய சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் சுபபலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதாலும் செவ்வாய் பகவானின் உத்தியோகம் ரீதியான பங்களிப்பு காரணமாகவும் உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த பணிகளில் அனுகூலமான நல்லபல அதிர்ஷ்டமாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் ஏற்படும். இந்த தருணத்தில் உத்தியோகத்தில் பதவி உயர்வுகள் ஊதிய உயர்வுகள் போன்றவை கிடைப்பதற்கான நல்ல யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் இந்த காலகட்டத்தில் மிகவும் சிறப்பாக கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. நீங்கள் பணிபுரியக்கூடிய இடத்தில் மேல் அதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது. நீண்ட காலங்களாக வேலை தேடி வேலை கிடைக்காமல் கஷ்டப்பட்டு நொந்து நூலாய் போய்க் கொண்டிருக்கக்கூடிய தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்ல வேலை உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே கிடைப்பதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் உண்டு. வியாபாரத்துறை தொழில்துறை சார்ந்த விஷயங்களில் சனி உள்பட பல கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் லாபங்களுக்கு குறைவு இருக்காது. செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் நுழைந்து இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்தை தன்னுடைய சுகஸ்தான பார்வையால் பார்ப்பதால் வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய திறமைக்கு ஏற்ற விதத்தில் லாபங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய நல்ல யோகங்களும் நல்ல சந்தர்ப்பங்களும் இனிதாக அமைவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மாநில மத்திய அரசின் சலுகைகளும் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக அமையும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு தானாகவே உங்களை வந்து சேருவதற்கான யோகங்கள் பலமாக கிடைக்கிறது. எனவே இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் உங்களுக்கு ஒரு அபூர்வமான சந்தர்ப்பமாக கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் உயர்நிலைக்கு செல்ல முடியும். அரசியல் துறை மற்றும் கலைத்துறை ரீதியான விஷயங்களில் இந்த செவ்வாய் பெயர்ச்சி அனுகூலமான நல்ல மாற்றங்களை முன்னேற்றங்களை மிகவும் சிறப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. புதிய வாய்ப்புகள் புதிய சினிமா சார்ந்த தயாரிப்புகளில் மிகப்பெரிய அளவிலான வெற்றிகளை நிறைந்து இனிதாக பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதை தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு துல்லியமாக செவ்வாய் தெளிவுபடுத்துகிறார்.
மேலும் அரசியல் ரீதியான பணிகளில் மிக முக்கியமான நகர்வுகளை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் செயல்படுத்துவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை அதீதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார் செவ்வாய். எனவே செவ்வாயின் அமைப்பு காரணமாக அரசியல் ரீதியான விஷயங்களில் அதிரடியான மாற்றங்கள் உண்டு. மேலும் தனுசுராசியை சேர்ந்த மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி ரீதியான விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகபட்ச வளர்ச்சிகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் நிறைந்து இனிதாக கிடைக்கும். விவசாயத்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய செவ்வாய் களஸ்திர சப்தமஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் புதிய விளைநிலங்கள் வாங்குவதற்கான யோகங்கள் உருவாகியுள்ளது. உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஆதாயங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு உண்டு. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாவதற்கான யோகங்கள் வலுவாக கிடைக்கிறது. ஏனெனில் செவ்வாய் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திற்குள் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகங்களும் உண்டு. கால்நடை வளர்ப்பில் அபிவிருத்திகளை காணக்கூடிய மிகச்சிறப்பான காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு செவ்வாய் கொடுக்கக்கூடிய வீரம், ஆற்றல், தைரியம் என்பது பல்வேறு விதங்களான பணிகளை துல்லியமாகவும் துரிதமாகவும் மதிநுட்பத்துடனும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக கிடைக்கிறது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற வில்லங்கங்கள் விலகும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றபடி உங்களுடைய மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் அதிகரிப்பதற்கான சூழ்நிலைகளும் யோகங்களும் மிகவும் பலமாக கிடைக்கிறது என்பதை செவ்வாய் துல்லியமாக தெள்ளத்தெளிவாக உறுதி செய்கின்றார். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து முருகப்பெருமானுக்கு இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள்.